இப்போ நம்ம போயிட்டு இருக்க சாலை வந்து கங்கைகொண்டரம் டு கும்பகோணம் போகிற சாலை. இந்த சாலை வந்து எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. ஏன்னா இது ஒரு அற்புதமான சாலை. இந்த சாலை வந்து இப்போதான் போட்டுருக்காங்க.
இந்த சாலையில வண்டி வாகனம் பார்க்கும்போது ஒரு ஜப்பான்ல போற மாதிரியே இருக்கு.
ஆனாலும் ஒரு அற்புதமான சாலை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாலையில டிராவல் பண்ணுறது.
எவ்வளோ ஒரு அற்புதமான சாலை.
ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சாலை.
சாலையை பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
ஆமா ஆமா, இல்லையா? ஏன்னா நவீனமான சாலை இல்லையா? போட்டு எத்தனை வருஷம் இருக்கும்னா?
ஆமா, அதே மாதிரி ரெண்டு பக்கமும் வீடுகள் இருந்ததுன்னா இன்னும் ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் பார்க்கறதுக்கு.
போட்டு எத்தனை வருஷம் இருக்கும் அந்த ரோடு போட்டு?
லேட்டஸ்டாக சொல்ல போனால் ஒரு 2 வருஷம்குள்ளதான் இருக்கணும். 2-3 வருஷம் வச்சுக்க.
சரியா யாருக்காவது இந்த சாலை ஓபன் பண்ணி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க
பெரும்பாலும் சென்னை போகிற முக்கால்வாசி டிக்கெட்டு இந்த சாலை தான் பயணம் அடைஞ்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா யாராவது
தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட் உள்ள போகிறோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளிநாடு மாதிரியே இருக்கு.
ரோடு சூப்பரா இருக்குங்க. நவீனமயமாக்கப்பட்ட நல்லா இருக்கு ரோடு, அமைதியான முறையில இருக்கு.
இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் இதில் பயணம் பண்ணியிருக்கிறோம்.
ரொம்ப ஒரு
சூப்பராக இருக்கும். இரவு நேரத்தில் டூ வீலர் வந்து பயங்கரமாக இருக்கும் பார்க்குறது.
ஆமா, இரவு அந்த லைட் வெளிச்சம், போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, நைட் வீடியோ எடுக்கிறதுக்கு, இது எல்லாமே இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு லொக்கேஷன் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த பாலங்கள் கட்டி இருக்கிறதா இருக்கட்டும், அந்த பாலத்துக்கு அடியில இருக்கட்டும், பார்க்குற இடங்கள்லாம் வந்து பார்க்க ஒரு அற்புதமான இடமாவே இருக்கும்.
80க்கு எவ்வளோ ஸ்பீடு, 100 120 ரூபா போனீங்கன்னா ஃப்ளைட்டு ஜெட்டு போகிற மாதிரியே இருக்கும் போல இருக்கு. ஆனால் நமக்கு கிடைச்ச டிரைவர் மிக மிக ஒரு புத்திசாலி, ரொம்ப ஒரு அருமையான பையன். சும்மா சொல்லக்கூடாது, டிரைவிங்கில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்காப்புல. அப்படியே வளைச்சி இந்த கட்டிங் போட்டு ஓட்டுறதுலன்னு பார்த்தீங்கன்னா இது ஹாலிவுட் படத்தை மிஞ்சிருவா போல, அந்த மாதிரி ஓட்டுறாப்புல வண்டி. என்ன வண்டியில கொஞ்சம் ஆறுன்னு தான் இல்லை அடிக்கிறதுக்கு, ஆறுன்னு தெரில, ஆறுன்னு அடிக்க மாட்டேது.
போற பாதை அப்படியே ரெண்டு பக்கமா அழகா இருக்கு, பச்சை பச்சேன்னு கிரீனா இருக்கு பாருங்க.
இப்போ பார்த்தீங்க
ஊர் பேர் வந்து குடிகாடு. அந்த குடிகாடு ஊர்ல வந்து நம்ம போயிட்டு இருக்கோம்.
அப்பா அப்பா என்ன ஒரு சூப்பர் டிரைவிங்ப்பா, சூப்பர் சூப்பர் தம்பி. உன்னை நம்பி 4 மாட்டு வண்டி இறக்கலாம்னு இருக்கிறேன்.
கும்பகோணம் இதை பகிருங்க, தெரிவிக்கலாம். ஏன்னா கும்பகோணங்கிறது வந்துட்டு ஒரு எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான இடம். கும்பகோணங்கிறது வந்து கோயில் நகரம், கோவில் நகரம்னு சொல்லக்கூடிய அந்த கும்பகோணம் யாருக்கு பிடிக்கும்?
கோவில் நகரம்.
ஆமா,
கும்பகோணம் என்பது கோவில் நகரம். கோவில் மற்றும் வந்து சிற்பம்.
நிறைய கோவில்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரம். நவகிரகம் 9மே அந்த நகரத்துக்குள்ள அடக்கம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரம். ஒரு அற்புதமான பயணம் செய்யக்கூடிய சாலையில நம்ம என்னோட சேர்த்து நீங்களும் பயணிச்சுட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சாலையில யார் யாரெல்லாம் பயணிச்சிருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப ஒரு அற்புதமான சாலை இது. நான் வந்து இது ரெண்டாவது முறையாக இந்த சாலையில போறேன். இது ரெண்டாவது பயணம். இந்த சாலை வந்து ரெண்டாவது டைமாக நான் வரேன். இதுக்கு முன்னாடி ஒரு கோவில் விஷயத்துக்காக தான் போயிருந்தோம். அடுத்தது இப்போ நம்ம கோவில் விஷயத்துக்கு போயிட்டு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்துல தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அரசூர், எல்லாருக்குமே தெரியும் வெள்ளத்துல அடிச்சுட்டு போனுச்சு இல்லையா ஒரு அரசூர் கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாராகி அம்மன் வழிபாடு முடிச்சுட்டு அப்புறம் இங்க சேத்தியார் தோப்பு கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு போயிட்டு விநாயகபுரம் கருப்பண்ண சுவாமி ஆலயம் அது போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ரோட்டை நாங்கள் பிடிச்சி போயிட்டு இருக்கோம்.
இந்த சாலை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை, சென்னைக்கு மிக அருமையான ஒரு சாலை. டிராவல்ஸ் பண்றதுல சூப்பரான சாலை.
முன்னாடிலாம் எந்த அளவுக்கு குண்டு குழியா இருக்கும்னு தெரியும் வாகன ஓட்டிகளுக்கு தெரியும். வாகனம் ஓட்டக்கூடியவங்க இந்த ரோடுல போறதுக்கே பயப்படுவாங்க. ஏப்பா அந்த ரோட்ல 1000 பிரேக் அடிக்கணும்ப்பா, அந்த அளவுக்கு பள்ளம் மேடு பள்ளம் மேடா இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்க டிரைவர் இந்த பக்கம் போறதுக்கு ரொம்ப யோசிப்பாரு. இப்ப அசால்ட்டா ஓட்டிட்டு இருக்காரு.
நானா நானே நானா நானே. ஆ
அந்த ரெண்டு பக்கமும் அந்த எல்லோ கலர் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு லாஸ்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 கிலோமீட்டர் தூரம் இருக்குமா
என்னது
இந்த இது?
கும்பகோணம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் நான் போகணும்.
ஓ,
கும்பகோணம் ரீச் ஆகணும், நான் 45 கிலோமீட்டர் போகணும்.
இப்ப அடுத்து என்ன ஊர் வரும்?
ஓ,
இதுக்கு அடுத்து என்ன ஊரு?
நான் ஒரு தெரியலையே. அணக்கரை அணக்கரை அணைக்கட்டு.
அணைக்கட்டு. வாழ்க வளமுடன். குருவே சரணம். 2 வருஷம் ஆகுது. நன்றிங்க ஐயா.
அகரமுத்தூர்.
மெசேஜ் போறாரு. ஞான சக்தி பீடம் போட்டு ஒரு மெசேஜ் ஒரு நண்பர் போட்டிருக்காரு. குழுவில்
லைக் போட்டு அவங்களோட தெரிவிச்சு
சந்தோஷம், வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. என்ன பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடம் சொல்ல வரல, அதாவது வடலூர்னு சொன்னாவே சாதாரண விஷயம் கிடையாது. மிக பேர் போன ஒரு ஊரும் இந்த சாலை வழியால தான் நம்ம பயணம் செய்யணும். அது சொல்ல மாதிரி இன்னும் நிறைய சிவாலயங்கள், முருகன் ஆலயங்கள், அம்மன் ஆலயங்கள், காளியம்மன் ஆலயங்கள், இன்னும் நிறைய நிறைய ஆலயங்கள்லாம் இருக்கு.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
அதெல்லாம் சொல்லல. அந்தந்த ஊர்ல உள்ள பக்தர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அதில் கமெண்ட்ல அது மாதிரி ஐயா தகவல் கொடுத்த மாதிரி செஞ்சீங்கன்னா எங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
டிரைவிங் பண்ணுறது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மீண்டும் விரைவில் சந்திப்போம்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம். கண்டிப்பாக அந்த ஏக
விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நாம் நான் கடந்த 7 வருடமாக சாலையோரம் நான்
இடையில இருக்கக்கூடிய இறை ஆலயங்கள் எல்லாமே நாங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த வாரங்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஆலயங்களுமே நாங்கள் ஆலயம் தேடி பயணம் செய்து ஒவ்வொரு ஆலயங்களையும் பதிவா போட்டுட்டு இருக்கோம் நம்மளுடைய சேனல்ல.
ஏழு நானே ஒரு
உங்களுடைய அருள்வாக்கு ஆலயமா இருக்கட்டும், அல்ல மற்ற ஆலயங்களா இருக்கட்டும், நீங்க சொல்லலாம். அதே மாதிரி நலிவடைந்த கோயில்களை பத்தின திருப்பணிகளை பத்தின விவரங்களையும் நாங்க இப்போ சேகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். விருப்பம் பெறக்கூடிய பக்தர்கள் வந்துட்டு உங்களால் முடிந்த நன்கொடைகளை நீங்க செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு செட் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் ஒரு நலிவடைந்த ஆலயத்திற்கு. அதே மாதிரி உங்க ஊர்ல நலிவடைந்த ஆலயம் இருந்தாலும் சொல்லலாம். இந்த ஆலயத்துக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்க. உங்களால் முடிந்தவர்கள் அந்த உதவிகளும் செய்து இறைய அருள் பெறணும்னு கேட்டுக்கிறேன். சிவாலயங்கள், நிறைய சிவாலயங்கள் வந்து பாழடைஞ்சிருக்கு. அந்த பாழடைந்திருக்கக்கூடிய சிவாலயங்களை எடுத்து செய்வதற்கு எத்தனையோ சிவனடியார்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதே போல் சக்தி ஆலயங்கள், அம்பாளுடைய ஆலயங்கள், அப்புறம் வந்து முருகனுடைய ஆலயங்கள், எல்லா ஆலயங்களுமே இப்போ பாழடைந்த நிலையில தான் இருக்குது. நிறைய ஆலயங்கள் கைவிடப்பட்ட இருக்குது. அந்த மாதிரியான ஆலயங்களுக்கும் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. நிறைய சிவனடியார்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சிவாலயங்களை மட்டுமே குறிப்பிட்டு எடுத்து செய்யறாங்க. அதே நேரத்தில் நிறைய அம்மன் ஆலயங்கள், நிறைய சக்தி பீடங்கள், கேட்பாரற்று ஒரு காலங்களில் ஆகா இருந்த ஓஹோன்னு இருந்த ஆலயங்கள்லாம் இன்னைக்கு செயல்பாடு இழந்திருக்கு. இந்த மாதிரியான நேரங்கள்ல இந்த மாதிரியான ஆலயங்களையும் நாம் புனரளிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவான இடத்துல இருக்கோம். அதனால விருப்பப்படக்கூடிய பக்தர்கள் நீங்களும் இதுல கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும். கண்டிப்பா உங்களுக்கும் இறைவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். நீங்களும் நீண்ட ஐசோட நோய் நொடி இல்லாம இருக்கணும் ஐயா. எல்லாரும் நல்லா நிம்மதிக்கு வரணும். மீண்டும் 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 நிறைய ஆலயங்கள்ல நான் வந்து இருக்கேன். என்னுடைய கருத்திரை பெட்டியில வந்து உங்களுடைய ஆலயங்களை பத்தின அட்ரஸ், எந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்னுடைய நம்பர் நான் உங்களுக்கு இதில் அனுப்பி விடுறேன், மெசேஜில் போடுறேன். பார்த்துட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பரு, நிறைய கோவில்கள், சக்தி கோவில்கள், அம்மன் கோவில்கள்லாம் இருக்கும். அதை எல்லா பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துவது மிக அவசியம். ஏன்னா நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க. சிவனுக்கு பூஜை செய்வதற்கு, அம்பாளுக்கு பூஜை செய்வதற்கு நிறைய பக்தர்கள் அதை எடுத்து செய்வதற்கு குறைவான ஆட்களே இருக்காங்க. அதனால சக்தி மயம் எங்கும் எதிலும் சக்தி மயம், இறையருள் எல்லா இடத்துலையும் பெருக வேண்டும். கடவுளுடைய அருள் பெருகுவதற்கும் கடவுளுடைய சக்தி உலகம் எல்லாம் புகழ் பெறுவதற்கும் இறையருள் பெறுவதற்காகவும் நாங்கள் ஓடிட்டே இருக்கிறோம். என்னுடைய சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தாராளமாக பயணிக்கலாம். வாழ்க்கையா நல்லா இருக்கணும். இறை ஒன்றுதான் இந்த உலகத்தில் மாறாத ஒன்று. இந்த பிரபஞ்சம் தோன்றிய முதல் கொண்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாற்றங்களை பார்த்து விட்டது. எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ அரசாங்கம், எத்தனையோ கம்பெனிகள் இந்த பிரபஞ்சத்தை ஆண்டு விட்டனர். ஆனால் எப்பொழுதுமே அப்போ முதல் கொண்டு இப்போ வரைக்கும் இறையருள் மட்டும்தான் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அன்னைக்கு முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த இடத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறது, பூமி ஆண்டு கொண்டு இருப்பது இறையருள் மட்டும்தான். இறையருள் தான் இந்த உலகத்துல நீர்க்கமர நிறைந்திருக்க ஜோதி. இறையருள் மட்டும்தான் இந்த உலகத்துல அழியாத ஜோதி. இந்த இறையருள் மட்டும்தான் இந்த உலகத்துல எல்லாமாக நிற்கக்கூடியது. தாயாக, தகப்பனாக, அண்ணனாக, தம்பியாக, உறவாக இருக்கக்கூடிய அனைத்துமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இறையருள் மட்டும்தான். இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் பிறந்துட்டோம், மனிதனா வளர்ந்துருக்கோம், நம்மளுடைய தாய் தந்தைக்கு நம்ம பணிவிட பண்றோம், இது நம்மளுடைய கடமைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. இதையும் தாண்டி எத்தனையோ ஆலயங்கள் வந்து சிதிலம் அடைந்திருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் எடுத்து புனரமைத்து செய்து அதற்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு விளக்கு, சராசரியா ஒரு விளக்கு எரியணும். தினமும் நம்மளால வந்து ஒரு ஆலயத்துக்கு வந்து 3 கால பூஜை, அபிஷேகம், ஆராதனைகள் இதெல்லாமே செய்ய நம்மளால முடியாது. ஆனா நம்ம செய்யக்கூடிய இந்த முறைகளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அணைந்திருக்கக்கூடிய அந்த விளக்குகளை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஏற்றி விளக்கேற்றுற அளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும். எல்லாருக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும். உயர்ந்தது தாழ்ந்தது என்று பார்க்காது இறை வழிபாடு.
இது பெருசு, இது சின்னது, இது நல்லது, இது கெட்டது என்று இறை வழிபாட்டில் எதுவுமே கிடையாது. கடவுளை நீ கும்பிடுற அப்படின்னா உன்னுடைய மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி வழிபடலாம். கடவுளோட வழிபாடை இப்படி வழிபட்டால் தான் இறைவன் உனக்கு துணை இருப்பார், இப்படி வழிபட்டால் தெய்வம் துணை இருக்காதுங்கிற எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. கடவுளை வந்து நம்ம எப்படி வேணா ஒரு கல்லை நட்டு வைத்தாலும் அந்த கல்லிலையும் ஒரு தெய்வ சக்தி உண்டு. ஒரு சாணத்தை பிடித்து வைத்தாலும் அந்த சாணத்திலும் ஒரு தெய்வ சக்தி உண்டு. இந்த உலகம் பிரபஞ்சம் என்பதுக்கு பிரபஞ்சத்திலிருந்து பெறப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு சக்தி உண்டு. அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், உயிரினங்கள் எத்தனையாக இருக்கட்டும், அத்தனை உயிரினங்களுக்குமே ஒரு சக்தி உண்டு. அதை நாங்கள் வந்து ஆழமா நம்புறோம். அதனாலதான் ஊட்டி நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயத்திலே சகல உயிரினங்களும் போற்று வண்ணம் அன்னையுடைய உருவம் அமைக்கப்பட்டிருக்கு. எல்லா உயிரினக்கும் அம்மா தான் பொது. நீரில் இருந்து நெருப்பு 5 பஞ்சபூதங்களுக்கும் அன்னைதான் துணை. 5 பஞ்சபூதங்களை தாண்டி இருக்கக்கூடிய அத்தனைக்கும் அன்னைதான் துணை. அன்னை இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒரு தாய் இல்லாத ஒரு பிள்ளை பூமிக்கு வருவது இயலாது எப்படியோ அதுபோல் நம்ம எல்லாம் படைத்த அந்த அன்னை இல்லாமல் நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய உயரத்தை அடையவே முடியாது. இந்த சாலையில யாராவது பயணித்தவங்க இருந்தீங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த சாலை இப்போ நம்ம எந்த ரூட்ல போயிட்டு இருக்கோம் கரெக்டா? எந்த ஊர் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட். இது வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா கங்கைகொண்ட சோழபுரம் போகலாம்.
கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இந்த பக்கம் இருக்கா?
இதே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கும்பகோணம், லெஃப்ட் ரைட்டு ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் போகலாம்.
கங்கை கொண்ட சோழபுரம் எந்த பக்கம் இருக்கு? 14 கிலோமீட்டர் ஆகிது.
கீழே திரும்பணும். பாலத்துக்கு கீழே போனீங்கன்னா கங்கைகொண்ட சோழபுரம் போகலாம். இந்த பக்கம் பாருங்க, ராஜகோபுரம் தெரியும்.
பூமாக்கி அந்த கங்கை கொண்ட சோழபுரம் எங்க 4 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த ஊருக்கு பாருங்க, இந்த பாருங்க, இருக்குதா கோபுரம்? இதுதான்.
ஆமா, என்ன இருக்கு? வாசல்ல போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து வந்துடலாமா? அது எப்படி போறதுன்னு தெரியலையே. ரோடு
கீழே திரும்பணும்.
போறதுக்கு பாதை இருக்குமோ என்னமோ. அழகா இருக்குது கங்கை கொண்ட சோழபுரம். நேற்று வந்து ரொம்ப விசேஷமா இருந்துச்சு போல. நேற்று வந்து பிரதமர்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. நேத்தியா முந்தா நாள் வந்திருக்காங்களா? இந்த கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் அற்புதமான ஊர். மிகவும் எல்லாருக்குமே இப்ப கங்கை கொண்ட சோழபுரம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஊர் கூட. நிறைய பேர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்திருக்காங்கப்பா, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே.
அதான் இல்லை கூடாதுங்க, வாய்ப்பு ஆமாம்.
இது மருதாணி தானே அது ஓரத்துல வச்சிருக்காங்க. நம்ம ஊர் சைட்ல மருதாணி இருந்தா எல்லாம் உடச்சு.
ம், மருதாணி செடி தான்ப்பா.
ஆமாப்பா, மருதாணி வாசமா இருக்கு.
அப்படி கிடையாது, செடி ஒரு அழகுக்கு வச்சிருக்கோம்.
அழகுக்காக முன்னாடி வந்து அந்த செடியெல்லாம் வைப்பாங்க, இப்போ மருதாணி செடி வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
மாறுது அது வாய்ப்பே இல்லை ராஜா. வியூ பாயிண்ட் அதை திரும்புறது ஒன்று இல்லை.
கங்கைகொண்ட சோழபுரம் நோக்கி நம்மளுடைய வண்டி வாகனத்தை திருப்ப போறோம். கங்கைகொண்ட சோழபுரம் யார் போயிருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கங்கைகொண்ட சோழபுரம் இதுல பார்த்துருக்கவங்களுக்கு யாராவது கங்கைகொண்ட சோழபுரம் போயிருக்கீங்க அப்படின்னா, ஆமா இதெல்லாம் மருதாணி தான்ப்பா.
இப்போ பாருங்க மருதாணி கண்ணு
அழகான ஒரு டேனிங். அந்த ரோட்லயே வந்து வளையறதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அழகா இருக்குல்ல? இந்த சாலையில பயணிக்கிறதே ஒரு புது அனுபவமா இருக்கு. புது அனுபவமா நான் கண்ட சாலையில் இது ஒரு புது அனுபவம்.
கீழே இறங்கினா மேலே ஏறினீங்க திரும்புதா? Okay, super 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 தம்பி.
கங்கைகொண்ட சோழபுரம் போகும் வழி சிவன் தானே அங்க கங்கை கொண்ட சோழபுரத்துலயும் சிவபெருமான்.
ஆமாம்,
அவ்வளோ ரெண்டு பேரும் ஆனந்தம்.
அந்த பின்னாடி ஒரு அரமண்டல் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா இது வந்துங்க, இது என்ன கேரக்டர்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு கோயிலுக்கு போனோம்னா என்ன பண்ணணும்? சாமி பண்ணணும், துண்ணூறு பூசணும், ஏதாவது பண்ணணும். அது நெத்தி ஏதாவது ஒண்ணு இருக்குதா? என்ன பார்த்தாலும் கெ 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 கென்னு பல்லு தான் தெரியுதே தவிர்த்து வேற ஒண்ணுமே தெரியல. ஏன்டா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டானு கேட்டா சாமி உடனே எனக்கு தரிசனம் கொடுத்துருமான்னு, சாமி உடனே எனக்கு தரிசனம் கொடுக்குமான்னு கேக்குது.
அது சரியான மங்கி பிளஸ். வண்டியை விட்டு இறங்கணும்னா போனு போனு போனு.
இதை நான் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. யாராவது இந்த பையனை வந்து நேராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்காக அட்வைஸ் பண்ணுங்களேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த பையனை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க.
புலிவாலம் புலிவாலம் தான் அந்த பையனோட அட்ரஸ்.
ஒரு கோயில்ல போயிட்டு ஒரு சாமி கும்பிட சொல்லுங்க. இறை வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சால ஒரு நன்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு தூரம் நான்லாம் வந்துட்டு கடவுளுக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கேன். காலையில 3 மணிக்கு எழுந்திரிச்சு நாங்கள் கிளம்பணுங்க. இன்னைய வரைக்கும் வந்துட்டு நாங்கள் ஓடிட்டு இருக்குங்க. எதுக்கு? கடவுளை பார்ப்பதற்கும் அங்கே கூடிய அவருடைய அவதாரங்களையும் அவருடைய கோயில்களையும் பார்த்து அந்த ஆலயங்களை தரிசனம் செய்யறதுக்காக மட்டும்தான். அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது இவங்களெல்லாம் சரி அழைச்சிட்டு போயிட்டு 4 இடத்த காட்டி 4 தெய்வங்களை காட்டினா இப்போ உள்ள வந்து சாமி கும்பிடணும்னா உள்ள வந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் அவ்வளவு இதாக இருக்குது. காரில் தூங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கூட நான் வீடியோ பேசும்போது வந்து அவங்க சிரிச்சிட்டு இருந்தார் இந்த பையன். இவர் சிரிச்சதுனாலதான் இப்போ நான் வீடியோ திருப்பினேன், இல்லைன்னா நான் திருப்பி இருக்க மாட்டேன். பார்த்துங்க.
அவரு தானேங்க உங்க தம்பி?
இவரோட தம்பி அவரு. இவருடைய தம்பி இவரு.
டிரைவரோட தம்பிங்களா? அப்போ வந்து கிளீனரு. அப்போ அதனால தான் கோயிலுக்குள்ள வர மாட்டேங்கிறாரு. இந்த எங்க கோயில் வாசல் என்ன பண்ணோன்னா பக்கெட்டோட தண்ணி எடுத்துட்டு போய் வீல கழுவுறவரு. நல்லா வருவ தம்பி.
வானம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன், மிக அழகா இருக்கு. எனக்கு இதே மாதிரிட்டு வந்துட்டு நான் ஒரு வாட்டி டோல் கேட்டுக்கிட்ட ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அங்கேயும் வானம் நமக்கு வந்து சின்ன பிள்ளைங்க எழுதக்கூடிய கார்ட்டூன் சித்திரங்கள் மாதிரி இது இருக்கு இல்லையா? சின்ன பிள்ளைங்களுடைய கார்ட்டூன் சித்திரங்கள் 1000 கதைகள் சொல்லும். அந்த 1000 கதைகளையும் இந்த புகைப்படம் சொல்லுது பாருங்க நமக்கு.
Sharp right toward National Highway 81, then turn left.
சோழர்களின் நகரம் கங்கைகொண்ட சோழபுரம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கோவில், மிக அழகு இல்லையா?
Sharp left toward National Highway 81, then slight right onto National Highway.
சரி.